வணக்கம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று Bible இல் ஒரு வாசகம் இருக்கிறது. அதை பற்றி இங்கு ஆராய்வோம். ஞானத்தை நாடும் ஒருவருக்கு கர்த்தரின் மீது நம்பிக்கை இருத்தல் அவசியம் என்றால் அது மிகையாகாது. மாறாக கர்த்தருக்கு பயப்படுதல் அவசியம் என்றால் அது எவ்வாறு? ஏனெனில் ஒருவரின் இறை நம்பிக்கை அவருடைய அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுமே தவிர அது ஒருபோதும் அவருடைய உள்ளத்தில் ஞான வேட்கையை ஏற்படுத்தாது. இத்தகையவரின் வாழ்க்கை பயண பாதையில் சாதாரணமாக செல்லும்போது இறை நம்பிக்கை என்பது போரும், கர்த்தரின் மீது நம்பிக்கை என்பது போரும். அந்த நம்பிக்கை ஒளியை இருள் என்னும் சாத்தான் இருள் என்னும் சாத்தான் கவ்வத் தொடங்கும் போது எழும் சந்தேகம் அவர்களின் உள்ளத்தில் ஒருவித மனக்கலக்கத்தை ஏற்படுத்தலாம். அது இறுதியில் மரண பயம் மற்றும் மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கையை பற்றிய பயமாக கூட மாறிவிடும் மாறிவிடலாம். அதாவது வேறு எந்த வகையான பயம் உள்ளத்தில் தோன்றினாலும் மற்றவர்களின் உதவியை நாடி அப்பயத்தை போக்கிக் கொள்ளலாம். ஆனால் இத்தகைய பயத்தை போக்கிக் கொள்ள மீண்டும் கர்த்தரின் ஒளியை நாடுவதை தவிர வேறு வழி கிடையாது. அவ்வாறு உள்ளத்தில் எழுந்த பயம் காரணமாக அவ்வாறு உள்ளத்தில் எழுந்த பயம் காரணமாக கர்த்தரை நாம் மீண்டும் நாடும்போது கர்த்தரின் இரண்டாம் வருகையால் கர்த்தரின் இரண்டாம் வருகையால் அத்தகையவரின் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த இருள் என்னும் சாத்தான் விலகி ஞான ஒளி பிரகாசிக்கும். அதாவது பயத்தால் கர்த்தரை நாடினால் அதுவே ஞானத்தின் ஆரம்பம் மற்றும் முடிவு என்பதாக கூட இதற்கு பொருள் கொள்ளலாம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்பது இயேசு கிறிஸ்து மீண்டும் விண்ணுலகிலிருந்து மண்ணுலகத்திற்கு திரும்பி வருவார் என எதிர்பார்க்கப்படும் நம்பிக்கையை குறிக்கிறது குறிக்கும். இது ஒவ்வொரு மனிதர்களின் எதிர்பாராத காலத்தில் நடக்கும். ஒவ்வொரு மனிதர்களின் எதிர்பாராத காலத்தில் தான் இது நடக்கும். ஆகையால் இதனை ரகசிய வருகை என்றும் சொல்லலாம். மேலும் பொதுவான இறை நம்பிக்கையை விட பயத்தை போக்கும் இத்தகைய இறை நம்பிக்கை விசேஷமானது என்று கூட சொல்லலாம். அது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் மூலமாகத்தான் ஒவ்வொருவருக்கும் கிட்டும்.
நன்றி, வணக்கம்.